இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பல்வேறு சுவாரஸ்யமான சம்பவங்களை தான் இப்போ நாம பார்க்க போகிறோம். முக்கியமான விஷயமா இதில் என்ன பார்க்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி மீண்டும் அரியணை ஏறி இருக்கிறது தான் பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது. சரி, அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சினிமா பிரபலங்கள் நிறைய பேருக்கு டும் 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 நடந்திருக்கு பாருங்க. கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டான ஆண்டனியை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. சித்தார்த் அண்ட் அதிதி திருமணம் நடந்துச்சு. இவங்களை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நிக்கோலஸ் திருமணம் நடைபெற்றது. நாகார்ஜுனையோட மகன் நாக சைத்தன்யா அண்ட் சோபிதாவோட திருமணம் நடைபெற்றது. அதே போல அர்ஜுனுடைய மகள் ஐஸ்வர்யா மற்றும் உமாபதி இவங்களுடைய திருமணம்லாம் நடந்தது. பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோகமான சம்பவம் நடந்தது. அதுல கேரள வயநாடு அந்த நிலநடுக்கத்தை நம்மளால மறக்கவே முடியாது. பார்த்தீங்கன்னா உறவுகள் உடைமைகளை இழந்து, சொந்த பந்தங்களை இழந்து எத்தனையோ உயிர் சேதம் நடைபெற்றது பாருங்க. பெரும் சோகமாக பார்க்கப்படுது. கடவுளின் தேசம்ட்டு கேரள மக்களை வந்து பார்த்தாங்க. கேரள பகுதி அவ்வளோ செழிப்பான பகுதி. ஆனாலும் பாருங்க அந்த இடத்துல இவ்வளோ பெரிய துயரம் நடந்திருக்கு பாருங்க. சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா குரங்கம்மை இதையும் நம்ம மறந்திருக்க மாட்டோம். கொரோனா போல இதுவும் உலக நாடையே அச்சுறுத்துமோ அப்படின்ட்டு உலக சுகாதார வல்லுநர்கள் நிறைய பேர் பயந்துட்டு வந்தாங்க. ஆனா பெரிய பாதிப்புகள் எதுவும் கொடுக்காம அதுவும் போயிடுச்சு. ஆனா உயிர் சேதங்கள் கொடுத்தது அப்படின்றது உண்மைதான். அப்படியே பார்த்தீங்கன்னா உக்ரைன் ரஷ்யா போர் இன்னும் கூட பாருங்களேன் முடிவுக்கே வரல. இது பெரிய ஒரு சர்ச்சையாகவே போயிட்டு இருக்கு. அதே போல இஸ்ரேல நடந்துட்டு இருக்க இந்த ஹமாஸோட போர், இவங்கெல்லாம் வந்து எப்போ இதுல இருந்து மீண்டு வர முடியும் அப்படின்ட்டு உலக நாடுகளே எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கு. அப்படியே ஒலிம்பிக் சர்ச்சையும் கூட நம்ம மறந்துருக்க மாட்டோம். மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் ஜஸ்ட் நூறு கிராம் எடை எக்ஸ் எக்ஸ்ட்ராவா இருக்கிறாங்க அப்படின்ற காரணத்தால அவங்க வந்து போட்டியிலிருந்து விலக்கப்பட்டாங்க அப்படின்றதும் பெரும் சர்ச்சையாக பார்க்கப்பட்டது. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம குகேஷையும் மறந்திருக்க மாட்டோம்ல. உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றவர் தான் நம்மளுடைய குகேஷ். இவருக்கு பல்வேறு தரப்புல இருந்தும் வாழ்த்துக்கள் பதிவாயிட்டு வருது. இப்படி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமோகமாக அமையும் என்று எதிர்பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.